ஜனவரி 11 பிற்பகல் 1:30 மணிக்கு இட்லி கடை சூப்பர் ஹிட் திரைப்படம்.
விக்ரம் சார் அனுப்புனாரு.
கூட்டிட்டு போ.
வாங்க.
யோ, ஏதோ வீட்ல விசேஷம் வாங்குங்கிற மாதிரி கூப்பிட்டுட்டு இருக்க. நமக்கு தான் உண்மை தெரியும்ல. நம்மள மீறி வேற யாராவது பார்த்துட்டா டவுட் வந்துடக்கூடாது. நான் எதுக்கு ஜீப்பை ரிப்பேர் பண்ற மாதிரி போட்டு வச்சிருக்கேன்? எல்லாம் ஒரு சேஃப்டிக்கு தான். நீங்களும் கடத்தி கூட்டிட்டு போற மாதிரி கூட்டிட்டு போங்க.
ஆ, okay madam. ம், வா.
சார், என்ன பண்றீங்க?
யோ இரியா, கடத்தி கூட்டிட்டு போறீங்க. எங்களுக்கு எதுவுமே ஆகாம இருந்தா எல்லாருக்கும் டவுட் வந்துரும்ல. சரி, எங்களை ரெண்டு தட்டு தட்டிட்டு போங்க.
ரெடியா?
ஏய்,
ஏறு ஏறு. ம், வண்டி எடு.
யார் மேடம் இவனுங்க? ஒரு பேச்சுக்கு அடிக்க சொன்னா இப்படி அடிச்சுட்டு போறானுங்க.
சரி விடு, காவியாவை அனுப்பி வச்சாச்சுல்ல, அது போதும்.
மேடம், விக்ரம் சார் அனுப்பி வச்சாரு. காவியா எங்க?
காவியாவா? இப்பதானே விக்ரம் சாரோட ஆளுங்க வந்து கூட்டிட்டு போனாங்க. இப்ப நீங்க வந்திருக்கீங்க.
ஐயோ மேடம், விக்ரம் சார் எங்களை தான் அனுப்பி வச்சாரு. யார் கூட அனுப்பி வச்சீங்க?
என்
வேற யார் கூட அனுப்பி வச்சிட்டீங்களா?
ஐயோ, ஓ my God, காவியாவை கூட்டிட்டு போனது அப்ப யாரு?
வதந்தி ஜனவரி 14, 15, 16 தேதிகளில் பிற்பகல் 1:30 மணிக்கு நமது Kalaignar தொலைக்காட்சியில்.